இது என்ன தப்பு தம்பி இதை நான் மட்டும்தான் செய்கிறேன் எல்லாரும் தானே செய்கிறாங்க அண்ணா நீங்கள் இப்படி செய்கிற தாழ நீங்கள் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அடுத்த வாரங்களும் கெட்டு போகிறாங்க இது எப்படி இருக்கு தெரியுமா உங்கள் கையால் உங்கள் புள்ளிகளை சாவாடிக்கிறதுக்கு சமம் இப்படி தான் கிட்டத்துலேயும் ஒரு சம்பவம் நடந்துச்சு இப்படி தான் போதைக்கு அடிமையான ஒரு ஆள் இரண்டு வயசில் சின்ன குழந்தைய தூக்கி எறிஞ்சா பாவம் அந்த குழந்தை இறந்த வைத்து இப்படி ஒரு செய்தியை கேட்கோல எல்லாரும் என்ன தான் கஷ்டப்பட்டாலும் திரும்பவும் அந்த தப்பை பண்ணி கொண்டு வந்து இருக்கிறாங்க அண்ணா இதை விற்கிறாங்க விற்காமே அண்ணா இல்ல தம்பி இதை தப்புன்னு தெரிஞ்சு மிக்கிறாக்கள் சில பேர் அவங்கள திருத்தவே முடியாது தம்பி இதால எத்தனை பேர் மிக்கிறவங்க அவங்க சாவதுக்கு முதல் காரணமே இவங்க தான் தம்பி இதை எப்ப புரிஞ்சு கொள்வாங்கன்ற தெரியல அண்ணா இதால நீங்க மட்டும் பாதிப்படைய மாட்டேன் உங்களோட வீட்டு இருக்கிறவங்களும் பாதிப்படைவாங்க அண்ணா இனி இந்த தப்பை செய்யாதீங்க அண்ணா வாங்க தம்பி போ போதைப்பொருள் உங்கள் உயிரை மட்டுமன்றி உங்களுக்கு நெருக்கமானவர்களின் உயிரையும் பறிக்கின்றது இந்த பழக்கத்தை இன்றே விட்டு விடுவோம் புதியதொரு சமுதாயத்தை உருவாக்குவோம் இன்றே